பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நிறைய பேர் டென்ஷன், படபடப்பு, பரபரப்பு இந்த மாதிரி சூழல் வரும்போதெல்லாம் அதை பிரேக் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்துருங்க. எப்பெல்லாம் மனம் சோர்வாகுதோ தயவு செய்து அதிலிருந்து மீளணும்னா சில வழிகளில் உடனே நடக்க ஆரம்பிச்சிருங்க. நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நடப்பதெல்லாம் நல்லது, நடப்பது நல்லது அப்படிங்கிறத. அடுத்து வந்து மந்திர உச்சாடனம். ஏதோ ஒரு மந்திரம், உங்களுக்கு இஷ்ட தெய்வ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க மனசுக்குள்ளார. எப்போயெல்லாம் உங்களுக்கு ஒரு பேட் மூட் வருதோ அப்போயெல்லாம் நீங்கள் வந்து சிவாய நம சிவாய நம நம சிவாய ஏதோ ஒரு போற்றி மந்திரங்களை உச்சாடனம் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டினா நல்ல பாட்டு கேளுங்க, நல்ல குத்தாட்டம் போடுங்க தயவு செய்து. அப்படி இல்லையா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கிங்க. முதல்ல பிரேக் பண்ணணும் ஒரு விஷயத்த. நம்ம பேட் மூடை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்ற முடிவை எடுத்துட்டு நமக்கு என்ன வேணும், நமக்கு என்னென்ன மாதிரியான நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கணும்னு நினச்சிருப்போம் இல்லையா, அந்த நற்சிந்தனைகளை கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சுருங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.